போதையில் நாங்கள் எங்கேயும் வெளியே பெண்கள் போக முடியல. எங்கள் வீட்டிலே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். வேலைக்கு ரெண்டு மாதம் ஆச்சு, பசங்களை விட முடியல. கொலை மிரட்டல் செல்லுலேயே அடிக்கடி எங்களுக்கு ஸ்டேஷனில் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
உங்களை ரெண்டு பேர்த்த கொண்டு போலீஸ் வருவாங்க, உங்களை ரெண்டு பேர்த்த நான் கொல்லாம விட மாட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் யாராச்சும் ஒரு ஆள் செத்தாதான் இந்த பிரச்சனை முடியும் அப்படின்னு எங்களால் நிம்மதியாக ஒரு வேலைக்கு.
காட்டு பகுதி ரயில் ட்ராக்கு பக்கத்தில் கஞ்சா போதை அதிகமாக அதிகமாக வசிச்சு வர்றாங்க. அதிக கூட்டம் பத்து பேர் இருபது பேர் வந்தாங்க. பெண்கள் வெளியில் போக முடியல. ஆறு மணிக்கு மேலே வெளியே போக முடியல. வழிப்பறி கொள்ளை அதிகமாக இருக்குது. செல்லு அடி அடிதடி அதிகமாக இருக்காங்க. அதனால எங்களுக்கு ஒரு
குடும்பத்தோடு உன்னை கொன்றுவேன்னு சொல்லி டெய்லி அருவாளும் கம்பியுமா கொண்டு வராங்க.
ஈரோடு பக்கத்தில் விநாயகர் நகரில் வசித்து வர்றேன். அதில் காட்டு பகுதி ரயில் ட்ராக்கு பக்கத்தில் கஞ்சா போதை அதிகமாக அதிகமாக வசித்து வர்றாங்க. அதிக கூட்டம் பத்து பேர் இருபது பேர் வந்தாங்க. பெண்கள் வெளியில் போக முடியல. ஆறு மணிக்கு மேலே வெளியே போக முடியல. வழிப்பறி கொள்ளை அதிகமாக இருக்குது. செல்லு அடி அடிதடி அதிகமாக இருக்காங்க. அதனால் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னு நாங்கள் வந்து ஸ்டேஷனில் பட்டிஷன் கொடுத்துருக்கோம். ஆனால் அவங்களும் வர்றாங்க, ரோந்து போலீஸ் வர்றாங்க. ஆனால் இன்னமும் அது சரியாக எங்களுக்கு வந்து ஒர்க்கவுட் ஆகலை. பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். வெளியில் வேலைக்கு போக முடியாமல் ரொம்ப சங்கடப்பட்டிருக்கோம். கஞ்சா போதை பொ பொருள் அதிகமாக விற்பனை நடந்துக்கிட்டு இருக்குது. இதை அடியோடு அழித்து மக்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கணும். என்ன மாதிரி ஒரு தாய்மார்களுக்கு பிள்ளைகளுக்கு இடைஞ்சல் வராத அளவுக்கு எங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு மீண்டு வந்திருக்கோம். ஆனால் எங்களை வாழ விடாமல் பண்ணுறாங்க. டெய்லி வீட்டை சுற்றி ஒரு பத்து பேர் வந்துக்கிட்டு ட்ரைவ் ரவுண்டிங் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நைட்டில் மேலே மாடியில் மொட்டை மாடியில் ஏறி அருவாள் கம்பி நல்ல கூர்மையான கத்தியில் கொண்டு வந்து மேலே எங்களை இருக்க விட மாட்டேங்கிறாங்க. எங்களை தூங்க விடாமல் நாலு பேர் வெட்ட வராங்க. என் பையனை வெட்டுறதுக்கு நாலு ரெண்டு தடவை வந்துட்டாங்க. நான் பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். இன்னும் எனக்கு தீர்வு கிடைக்கும். எனக்கு நல்ல பாதுகாப்பு கொடுங்க. என் வீட்டை சுற்றி ஒரு காவலாக வந்து எனக்கு நல்ல வழி எனக்கு செஞ்சு கொடுக்கணும்.
எதுக்காக உங்களை அவங்க வெட்ட வர்றாங்க?
அவங்க கஞ்சா போதை அதிகமாக இருந்தது. அதனால வந்து வீட்டை வீட்டு பக்கத்துலேயே சேல்ஸ் பண்ணிட்டாங்க. டெய்லி பத்து பேர் இருபது பேர் வந்து விற்பனை வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அதில் ரெண்டு பேர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை நாங்கள் வழியில் பார்த்துட்டு ஆறு மணிக்கு மேலே பசங்களும் அங்கிட்டு வழியில் வர முடியாதுன்னு கடைக்கு போயிட்டு வந்தாலும் பசங்க என் பையன்கிட்ட வழிப்பறி கொள்ள மாதிரி மூத்தவங்கிட்ட எனக்கு இருக்கிறது ரெண்டு பையன். ஒரு பையன் வேலைக்கு போயிட்டு வெளியில் வரும்போது இந்த செல்லெல்லாம் பிடுங்கி வழிப்பறி கொள்ள மாதிரி தலையில் கேட்டதுக்கு தடியில் அடிச்சிட்டாங்க. அடித்து போட்டதுக்கு என் சின்ன பையனுக்கு ஃபோன் வந்துச்சு. உங்கள் அண்ணனை அடித்து போட்டாங்கன்னு ஃபோன் வந்துச்சு. அவன் போய் சரி எங்கள் அண்ணனை அடிச்சிட்டான்னு எங்கள் அண்ணன் என் மகனை பெரியவனை கொண்டுக்கிட்டு வரையில இவங்க மறுபடியும் நீ என்னத்துக்கு இங்கே வந்தேன்னு சொல்லி இவனை சட்டையை பிடிச்சி அடிச்சுட்டு பீங்கான் எடுத்து குத்த வந்தான். அந்த பீங்கான் எடுத்து இவன் மறுபடியும் குத்திட்டான். இதுக்கு இந்த பகையாவே வச்சு அவனோட சேர்ந்தவங்க ஒரு நூறு பேர் இருப்பாங்க. அவங்க டெய்லி அவங்க வந்து இவன் இதில் அடி சண்டை போடுறது சூர்யா சூர்யாங்கிற தொரி இவனை வச்சு தான் அடி ஆளுங்க நிறைய வீட்டுக்கு வந்து வீட்டை சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அஜயும் அந்த ஜெயாங்கிற வந்து கஞ்சா பொருள் ஊசி பொருள் விற்றுக்கிட்டு இருக்காங்க வீட்டு பக்கத்தில். இந்த போதையில் நாங்கள் எங்கேயும் வெளியே பெண்கள் போக முடியல. எங்கள் வீட்டே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். வேலைக்கு ரெண்டு மாதம் ஆச்சு, பசங்களை விட முடியல. கொலை மிரட்டல் செல்லுலேயே அடிக்கடி எங்களுக்கு ஸ்டேஷனில் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்களா, அப்போ நாங்கள் விட மாட்டேன், உன் பையங்க ரெண்டு பேரையும் நான் விட மாட்டேன், உன் குடும்பத்தோடு உன்னை கொன்றுவேன்னு சொல்லி டெய்லி அருவாளும் கம்பியுமா கொண்டு வராங்க. கூர்மையான கத்தியை கொண்டாந்து மிரட்டாங்க. வீட்டில் நாங்கள் நிம்மதியாக தூங்கி ரெண்டு மாதம் ஆச்சு. நல்லா சாப்பிட முடியல, தூங்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம்.
கடைசியாக இப்போ உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு ஓடுன மாதிரி வீடியோ எல்லாம் இருக்கு.
ஆ
அது ஆறாம் தேதி நடந்துச்சா?
ஆமாம்.
ஆறாம் தேதி நடந்திருக்கு.
ம்
நீங்கள் இது சம்மந்தமாக பக்கத்தில் இருக்கிற ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
ஸ்டேஷனில் சிங்காநல்லூர் போலீஸ் ஸ்டேஷனில் நாங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்களும் அப்பப்போ வந்துடுவாங்க. வந்து ரோந்து போலீஸுகளையும் அனுப்பி விட்றாங்க. அவங்க வரும்போது இவங்கெல்லாம் ஓடி போயிடுறாங்க. அவங்க அந்த பக்கம் போன பிறகு அங்கிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாருமே வீட்டை சுற்றி வந்து ரவுண்டிங் பண்ணிக்கிட்டு யார் யார் வீட்டில் இருக்கா, யாரை கொலை பண்ணுவோம்னு திட்டம் போட்டு அலைகிறாங்க. நாங்கள் ரொம்ப சங்கடப்பட்டு எங்களுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு வேணும். என் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு வேணும். என் ப இருக்கிறது பசங்க, எங்கள் மூணு பசங்க வச்சுருக்கேன். பொம்பளை பிள்ளைய தான் இருக்குது. என் தங்கச்சி இடையில இறந்து போச்சு ரயிலில் அடிபட்டு. அந்த பொண்ணுங்களும் இருக்குது. வீட்டில் ஆறு மணிக்கு மேலே கடைக்கு கூட போக முடியல, முகமூடி போட்டுக்கிட்டு அலைகிறாங்க.
இப்போ எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அஜய் ஜெயான்னு சொல்லி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஒரு ஐம்பது பேர் அதுக்கு அந்த மாதிரி வராங்க. வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த க கஞ்சா இந்த மாதிரிலாம் விற்று இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க விற்றா என்னமோ ஆகிட்டு போட்டுங்க. ஆனால் எங்கள் இப்போ அவங்க விற்றாலும் இந்த காசு இல்லை அதுன்னு சொல்லி ப வர பசங்கள்ட்ட எல்லாம் ஃபோனை பிடுங்குறது, இந்த செயினை பிடுங்குறது, அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நான் என்ன பண்ணேன், எனக்கு தெரிஞ்ச அண்ணன் மூலியமாக நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்காக போனேன். வாய்மொழியாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. இதை வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுலேருந்து எங்கள் மேலே அவங்க மோட்டிவ் ஆகிட்டாங்க. மோட்டிவ் ஆனதுக்கப்புறம் இவங்க அண்ணன் தனியாக நடந்து வரும்போது இவங்க அண்ணனை பிடிச்சி இந்த மாதிரி அடிச்சு இவங்க நீங்கள் தான்டா கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னு சொல்லி இது பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அதையும் நான் கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு அவங்க ரிமாண்ட் ஆகிட்டானுங்க. ரிமாண்ட் ஆனதுக்கப்புறம் இப்போ திரும்ப என்ன பண்ணியிருக்காங்க, கத்தி இதெல்லாம் எடுத்து ஒரு நாலு பேர் வீடு ஏறுறாங்க. அவங்க மேலே மறுபடியும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எனக்கு ஃபோன் பண்ணி நீ போலீஸ்க்கு எவ்வளோ டைம் தான் கம்ப்ளைண்ட் கொடுப்ப, எவ்வளோ டைம் போலீஸ் வருவாங்க, உங்களை ரெண்டு பேர்த்த நான் கொல்லாமல் விட மாட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் யாராச்சும் ஒரு ஆள் செத்தாதான் இந்த பிரச்சனை முடியும் அப்படிங்கிறாங்க. எங்களால் நிம்மதியாக ஒரு வேலைக்கு கூடி போக முடிய மாட்டேங்குதுங்க. நான் வந்து சிங்கநல்லூர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அவங்க ரெகுலராக கொடுத்தா அரிசிக்குன்னு அவங்களும் வராங்க. ஆனால் அவங்க வரும்போது இவங்க ஓடிடுறாங்க. ஓடி அந்த பெட்ரோல் வெளியே போயிருச்சா மறுபடியும் உள்ள வீடு ஏறுறாங்க அவங்க. இதோட எனக்கு ஒரு நாலு டைம் வீடு ஏறிக்கிட்டாங்க. நேற்றுக்கும் கூடி எனக்கு ஜெயா கரைநகரில் ஜெயான்னு சொல்லி ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க ஃபோன் பண்ணி என்னை என் தம்பியோட உள்ள அனுப்புகிற, நீங்கள்லாம் குழிக்குள்ளே போவீங்க, அப்போ உங்களுக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இதுக்கான ஆடியோ ரெக்கார்டும் வீடியோ ரெக்கார்டு எல்லாமே எங்கிட்ட இருக்குங்க. இவங்க வீடியோ ஏறினதுக்கு இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மா ரெண்டு மாதம் நடந்துருக்குங்க. மார்ச் பத்தாம் தேதி இந்த பிரச்சனை ஆச்சுங்க. மார்ச் பத்தாம் தேதி அதுக்கு முன்னாடியே நான் வந்து இது க கம்ப்ளைண்ட்டை வந்து ரைஸ் பண்ணியிருக்கேன். நான் இந்த மாதிரி நம்ம இதில் வந்து வழிப்பறி எல்லாம் நடக்குது. நடக்கிற காரணம் இவங்க தான். யா யா முகம் தெரியாத ஆளுங்க எல்லாருமே, இந்த ஏரியாவுக்கு சம்மந்தமே இல்லை. அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து உட்கா அங்கே உட்காந்து இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு வேண்டி இவங்க எங்கள் மேலே மோட்டிவ் ஆகி அங்கே இருக்கவே விட மாட்டேங்கிறாங்க. நீ கடைக்கு மூடி எப்படி போவேன்னு பார்க்கலாம், உன் வீட்டில் ஒரு பிள்ளைங்க கூடி வெளியே வர முடியாது, அந்த அந்த மாதிரிலாம் சொல்லி மிரட்டுறாங்க.